இதை பொறுத்தளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருடைய உடன்பாட்டில் தான் இந்த லெட்டர் பேடே வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு அரசியல் முதிர்ச்சியற்ற, ஒரு எந்த விதமான ஒரு இதுவும் ஒரு நேர்மையுமா இதுவுமே இல்லாத ஒருத்தரை பக்கத்துல வச்சுக்க கூடாது அப்படிங்கிற அந்த அடிப்படையில நான் இதை பாக்குறேன். இந்த ஒத்த சீட்டு வச்சுக்கிட்டு அவர் பண்ண சாதனைகள்ல வந்து ஒரு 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 விழுக்காடு கூட அண்ணன் seeman தலைமையில இயங்குற நாம் தமிழர் கட்சியால செய்ய முடியல. ஒரு கட்சியினுடைய ஒரு மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருந்துகிட்டு எங்க போய் என்ன கருத்து பேசினாலும் அது கட்சியை பாதிக்குங்கிற ஒரு குறைந்தபட்ச அறிவு வந்து இருக்காதா என்ன? நான் வந்து என்னன்னா நான் அண்ணன் seeman அவர்கள் தான் இதுல தவறுன்னு சொல்லுவேன். ஜி ஸ்கொயர்ங்கிறது என்னது, ஒரு தனியார் நிறுவனம், ஒரு ஒரு பிளாட் சேல் பண்ணக்கூடிய நிறுவனம்.
ஆமா.
அந்த நிறுவனத்துடைய அந்த நிறுவனத்திற்கு நீங்க வந்து ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? ஒரு நபரை பத்தி போடுறாருன்னா அந்த அந்த வீடியோவை எடுத்துட்டு போடாம இருக்கிறதுக்கு ஒரு பேரம் பேசுறாரு.
ம்.
போட்ட வீடியோவை திரும்ப வந்து ரிவர்ஸ் பண்றதுக்கு, அதுல இருந்து எடுக்கிறதுக்கு, நீக்கிறதுக்கு ஒரு பேரம் பேசுறாரு. இப்படி பேரம் பேசி நிறைய விஷயங்கள் கடந்த ஒரு மூணு நாலு வருஷமா வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுல வந்து அவர் ருசி கண்டு ருசி கண்டுட்டாரு. திமுகவை விமர்சிக்கிற அளவுக்கு அதிமுகவை விமர்சிக்கிறது இல்லை. இந்த இந்த ஊடகத்துறையை தன்னுடைய சுயலாபத்துக்காக, தன்னுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக, பொருளாதார தேவைக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு சமூகத்திற்கான மிகப்பெரிய கேடு.
ஓகே.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் ஆன்லைன் வாயிலாக தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த vettrikumaran இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். கட்சி பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு.
ம்.
இப்பதான்
முன்னாடி
நேற்று முன்தினம் தான் தலைமை அலுவலகம் திறந்து பணிகளை தொடங்கியிருக்கோம். ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு.
ஓகே. ஆஹ் முன்னாடி நாம் தமிழர்ல இருந்தீங்க. இப்ப இங்க வந்ததுக்கு பிறகு ஆஹ் உங்களுக்கு வந்து அங்க தமிழ் தேசியம், இங்க தமிழ் தேசியமும் பேசுவார், திராவிடமும் பேசுவார் உங்க கட்சி தலைவர். அப்படிங்கும்போது உங்களுக்கு இங்க ஆஹ் அவங்களோட இணைந்து பயணிப்பது ஈஸியா இருக்கா உங்களுக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு விடுதலை உணர்வோட ஒரு சுதந்திரமாக ஒரு அரசியலை செய்ய முடியுது. அதுவும் குறிப்பாக தமிழ் தேசிய அரசியலை செய்ய முடியுது. ஒரு ஜனநாயக முறைப்படி கருத்துக்களை கேட்டறிந்து அந்த கருத்துக்களில் சிறந்தவற்றை தேர்ந்தெடுத்து ஒரு அதை வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு செயல்பாடு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்குது. அண்ணன் வேல்முருகன் அதை சிறப்பாக செயல்படுத்துறாரு. அந்த வகையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே. சமீபத்துல சோசியல் மீடியால நாம் தமிழருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் ஒரு போர் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆஹ் அதுல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்திக் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் ஒண்ணு போட்டிருந்தாரு, ஒத்த ஓட்டு அப்படின்னு தான் போட்டிருந்தாரு. உங்களுடைய பார்வை என்ன அது தொடர்பாக?
அது ஒரு புரிதல் குறைபாடுன்னு தான் நான் நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியில நான் இருந்தபோது கூட நம்ம நாம் தமிழர் கட்சியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு வேற எந்த சிந்தனையும் இல்லாம நம்ம அதை மட்டும் பத்தி அதை மட்டும் அதை பத்தி மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு அதே பேசிட்டு இருக்கிறது, பின்னாடி என்ன நடக்குது, சுத்தி என்ன நடக்குதுங்கிற ஒரு அறியாமையில இருக்கிற வேலையை நானும் செஞ்சேன். அதுலதான் வந்து தம்பி இடும்பாவனம் கார்த்திக் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒத்த சீட்டு வச்சுக்கிட்டு அவர் பண்ண சாதனைகள்ல வந்து ஒரு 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 விழுக்காடு கூட அண்ணன் seeman தலைமையில இயங்குற நாம் தமிழர் கட்சியால செய்ய முடியல. இன்ன வரைக்கும் எட்டு விழுக்காடு பத்து விழுக்காடுன்னு விழுக்காடு தான் பேசிட்டு இருக்கோம் ஒழிய மக்களுக்கான உரிமை பிரச்சனை, தமிழ் தமிழர்களுக்கான எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து ஒரு தீர்வு, ஒரு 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 ஏதாவது ஒரு தீர்வு இல்லை. அதை வச்சுட்டு இந்த ஒத்த சீட்டை வச்சுட்டு ஏகப்பட்ட சாதனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால இது வந்து ஒரு புரியாத ஒரு அரசியல் தெளிவற்ற அரசியல் புரிதலற்ற ஒரு பார்வையை தான் நான் அதை பார்க்கிறேன்.
ஓகே, உங்களுடைய புதிய அலுவலக திறப்பிற்கு வாழ்த்துக்களோடு, நீங்க வந்து விடுதலை பெற்ற உணர்வோடு அப்படின்னு ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணீங்க. அது வந்து உங்களுடைய முன்னாள் தம்பியோட சமீபத்திய அதை இந்த இரு தினங்கள் செயல்பாடுகளோட தொடர்பு படுத்திக்கிற மாதிரி இருக்கு. ஆஹ் sattai durai murugan, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், இப்ப இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதும் ஒரு டவுட்டோட தான் இருக்கு. ஆஹ் இந்த சாட்டை வலையொலிக்கும் ஆஹ் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நாம் தமிழர் லெட்டர் பேட்ல seeman அவர்களுடைய கையெழுத்தோட sattai durai murugan அவரோட சோசியல் பேஜ்ல சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன, ஏன் வந்து இவர் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கும் போது இவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எப்படி நாம் தமிழருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியும்?
அது ஒரு ஒரு முரண்பாடான விஷயம்தான். இப்போ வந்து ஒரு சா ஒரு வலையொலி நடத்துறவர், அந்த வலையொலி நடத்துறவர் தன்னுடைய வலையொலி சேனல் வந்து அதிகமான சப்ஸ்கிரைபரை பெறணும், அதிகமான வியூவர்ஸ் வரணுங்கிறதுக்காக ஒரு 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 அந்த வலையொலியுடைய முதலாளியா ஒருத்தர் என்ன செய்வாரோ அதுதான் sattai durai murugan செய்கிறார். அவருக்கு என்ன பேசினா வியூவர்ஸ் கூடுவாங்களோ அதை பேசிட்டு இருக்காரு. அதுக்கும் நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அண்ணன் seeman அவர்கள் சொல்றது நம்ம சரிதான் ஏற்றுக்கிறோம். அதே நேரத்துக்கு ஒரு கட்சியினுடைய ஒரு மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருந்துக்கிட்டு எங்க போய் என்ன கருத்து பேசினாலும் அது கட்சியை பாதிக்குங்கிற ஒரு குறைந்தபட்ச அறிவு வந்து இருக்காதா என்ன? அப்ப இதுல வந்து நான் எல்லாரும் வந்து இன்னைக்கு இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாளா நேரத்துல இருந்து இதை பத்தியே பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு நான் வந்து என்னன்னா, நான் அண்ணன் seeman அவர்கள் தான் இதுல தவறுன்னு சொல்லுவேன். ஆஹ் ஒரு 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 சரியான ஒரு படிப்பினை, சரியான ஒரு க கற்றுத்தந்த கற்றுத்தந்திருந்தாருன்னா என்ன என்ன மாதிரியான விஷயங்களை எடுத்து பேசணும், எதை பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். அது கூடவே இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வந்து கட்சிக்கு எது நன்மை பயக்கும், எது தீமை பயக்கும் அப்படிங்கிறது தெரியாம பேசுறது இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து அவருடைய நிர்வாக குறைபாடாக தான், seeman அண்ணனுடைய நிர்வாக குறைபாடாக தான் நான் பாக்குறேன். யாரை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்ல.
ம்.
நல்லவனை பூரா வந்து கட்சிக்காக உண்மையா உழைச்சவனை அவனை அவனை எல்லாத்தையும் வந்து ஏதாவது ஒரு காரணம், ஒரு எந்த விதமான ஒரு விளக்கமும் கேட்காம ஒரு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அதை சரி செய்யணும்னு நினைக்காம எவனோ ஒருத்தர் சொன்னாங்கிறதுக்காக உடனே வந்து ஒரு கடிதத்தை போட்டு தூக்கி விட்ட தெரிஞ்ச இவருக்கு இன்னைக்கு வந்து பெரிய ஏதோ ஒன்று நடந்திருக்கு ஒன்று நடந்திருக்கு நான் கேள்விப்பட்டதில் ஏதோ ஒரு பெருசாக ஒன்று நடந்திருக்கு. அதுல வந்து விளக்கத்தை வந்து நேரடியாக வந்து விளக்காம, நேரடியாக வந்து கட்சியை விட்டு நீக்காம இந்த கட்சிக்கும் அவருடைய யூடியூப் சேனலுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி அறிக்கை விட்டுருக்காரு. அது அவருடைய குறையாக தான் நான் பார்க்குறேன். அவர் அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு யூடியூப் சேனலுடைய முதலாளியா, அவர் ஓனரா, அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவரு எப்படி நம்ம பேசணும்னா இந்த யூடியூப் சேனல் வளரும் அப்படின்னு தான் பார்ப்பாரு. அப்படிதான் அதை பேசியிருக்காரு.
ஓகே, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பேசிட்டு கடந்துட முடியாது அப்படிங்கிறதுனால சமீபத்திய இந்த ஒரு டென் டேஸா சாட்டை வலையொலியில என்ன போயிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதுல வந்து நித்யானந்தா ஏஐயா இல்ல ஒரிஜினலா அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஹாட் டாபிக்ஸ்ல இது போயிருக்கு. அது போக இந்த VV minerals vaikundarajan அவங்க தொடர்பான ஒரு வீடியோ பத்து நாள் முன்னாடியும் ஒண்ணு போயிருக்கு. சமீபத்துல டூ டேஸ் முன்னாடியும் ஒரு பேக்கேஜா வந்து ரெண்டு விஷயம் போயிருக்காரு. வைகுண்டராஜன் வந்து இன்னும் அடங்கல, இன்னும் வந்து அந்த தாது மணல் கொள்ளை வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஆஹ் சமீபத்துல கூட ஐயாயிரத்தி எட்நூறு கோடி கட்ட சொல்லி அரசாங்கம் இது பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை பேசியிருக்காரு. இதுதான் seeman அவர்களுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நம்ம நம்ம எங்கேயும் தேடி பேச வேணாம், மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல செய்தியாவே வந்திருக்கு. அப்படிங்கும்போது இதுதான் பிரச்சனையா? அப்போ தாதுமணல் கொள்ளைக்கு எதிராக சாட்டை துரைமுருகன் பேசுறாரு, அத seeman அவர்கள் விரும்பல அப்படின்னு எடுத்துக்க முடியுமா அதுல?
அதாவது ஊடகம் என்பது ஒரு மக்களுக்கு நடக்கிற விஷயங்களை வந்து அரசு துறை சார்ந்தோ இல்லை மற்ற துறை சார்ந்தோ நடக்கிற அவலங்களை விஷயங்களை எடுத்துக்கொண்டு மக்களுக்கு கொண்டு போய் காமிக்கிறது. எந்த விதமான அதுல வந்து எந்த வித்தியாசமும் இல்லாம என்ன உண்மையோ அதை மக்களுக்கு எடுத்துக்கொண்டு போய் காமிக்கிறது ஊடக பணி.
ம்.
ஊடகம் என்பது வேறு, யூடியூப் சேனல்ங்கிறது வேறு தான் நான் பார்க்குறேன். இவர் ஊடகம்ங்கிற பேர்ல தொடர்ச்சியாக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. நான் முன்னமே பதிவு செஞ்சிருக்கேன். ஒரு காணொலி இப்ப இப்போ இப்போ ஒரு நபரை பற்றி அவருடைய விஷயங்களை, அவருடைய வந்து ஒரு தனிப்பட்ட விஷயங்களை எடுத்து வச்சுக்கிட்டு எடுத்து வச்சுட்டு அதை போட்டுறது.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஊடகம் வந்து இவர் வந்து மிக சரியாக இந்த ஊடகத்தை நடத்தலை அப்படிங்கிறது வந்து எங்களுக்கெல்லாம் முன்னக்கூடியே தெரியும். எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு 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 செய்தி போடுறாரு, ஒரு வீடியோ போடுறாருன்னா, ஒரு நபரை பத்தி போடுறாருன்னா, அந்த அந்த வீடியோவை எடுத்துட்டு போடாம இருக்கிறதுக்கு ஒரு பேரம் பேசுறாரு.
ம்.
போட்ட வீடியோவை திரும்ப வந்து ரிவர்ஸ் பண்றதுக்கு, அதுல இருந்து எடுக்கிறதுக்கு, நீக்கிறதுக்கு ஒரு பேரம் பேசுறாரு. என்ன இப்படி வந்து அதே போல வந்து யார்கிட்ட யாரை பத்தி போட போறோமோ அவங்களுடைய எதிராளிகிட்ட போய் இவரை பத்தி போட போ போடுறதுக்கு வந்து அவர்கிட்ட ஒரு பேரம் பேசுறாரு. இப்படி பேரம் பேசி நிறைய விஷயங்கள் கடந்த ஒரு மூணு நாலு வருஷமா வந்து பண்ண ஆரம்பிச்சாரு. அதுல வந்து அவர் ருசி கண்டு ருசி கண்டுட்டார். அப்படி ஒரு பேரம் பேசப்பட்டு போடப்பட்ட வீடியோ தான் இந்த வீடியோ நான் பாக்குறேன். ஏன்னா அந்த இது வந்து ஒரு தனி தனிப்பட்ட இரு முதலாளிகளுக்கான பிரச்சனை.
ம்.
அந்த பிரச்சனையில வந்து அவங்களுக்கு பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அவங்களுக்குள்ள வந்து வருமான வரித்துறை சோதனை, இடி ரைடு என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ள பிரச்சனை இது வழக்குல இருக்கு. ஏன்னா எப்படியும் வந்து வழக்கு முடிஞ்சிட்டு யாரு தவறு குற்றவாளி யாருங்கிறது தெரிஞ்சிடும். அதுக்கிடையில இவருக்கு என்ன அக்கறை, இவருக்கு என்ன அதுல அக்கறை? இவர் வந்து இப்ப இது இது வரைக்கும் வந்து எவ்வளவோ இப்ப கிட்டத்தட்ட அவரு வைகுண்டராஜன் அவர்கள் எத்தனையோ ஆண்டு காலமா இந்த தாது மணல் தொழில ஈடுபட்டு வர்றாரு.
ம்.
இது நாள் வரைக்கும் போடாத அவர் ஏன் திடீர்னு இப்படி போடுறாரு அப்படின்னா என்ன?
சமூக அக்கறையில போட்டிருக்காரு.
சமூக அக்கறை இல்லைங்கிறத நான் சொல்றேன். சமூக அக்கறைலாம் இல்லை. இது வரைக்குமான நடந்த எல்லா விஷயங்களும் பல விஷயங்களும் வெளிப்படையா நிறைய விஷயங்கள் பேசலாம், பேச முடியாது. ஆனால் வந்து நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் வந்து இதுல வந்து ஒரு பேரை பேசப்படுது. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பெரிய வலையொலி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஒரு போட்ட உடனே ஒரு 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 மணி நேரத்துல இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் பாக்குற வந்துருச்சு வந்துருச்சு.
அதிகம் சப்ஸ்கிரைபர்களை கொண்ட ஒரு சேனல்.
அதை பயன்படுத்தி அவர் வந்து இது வந்து ஒரு பொருளாதார மேம்பாட்டுக்கு வேற மாதிரி பயன்படுத்துறாரு. யூடியூப் சேனல்ல இருந்து வர்ற வருமானமே வருமானமே போதும் தான். அது நேர்மையா நியாயமா பண்ணா அதுவே போதும் தான். ஆனால் இந்த குறுக்கு வழியில இப்படி சம்பாதிக்க நினைக்கிறது என்னன்னா, இது ரொம்ப தூரத்துக்கு இது பயணிக்காது.
ம்.
ரொம்ப அது ஒரு ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும்.
ம்.
தனிப்பட்ட நபர்களை தாக்குறது இருக்குல்ல, நீங்க எந்த ஒரு ஒரு பெரிய ஒரு போராட்டமா இருக்கட்டும், அதை உண்மையா நேர்மையா நம்ம செய்யும் பொழுது அதை செய்யற அரசாங்கமே நம்மளை பார்த்து பயப்படும். ஆனா நம்ம காசு வாங்கிட்டு அந்த போராட்டத்தை பண்றது இல்ல காசு வாங்கிட்டு அந்த போராட்டத்தை தடுக்கிறது வேலை செஞ்சா அரசாங்கம் என்னைக்காவது நாளைக்கு நடவடிக்கை நம்ம மேல வேற மாதிரி எடுத்துரும்.
ஆமா.
அது மாதிரிதான் நான் இதை பாக்குறேன். நேர்மையா ஊடகங்கிறது என்னது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இந்த ஜனநாயகத்தின் மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கக்கூடிய ஒரு ஒரு துறை. அந்த துறையை வந்து உள்ள பூந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு தனிப்பட்ட பொருளாதார தேவைகளுக்காக பயன்படுத்துறது வந்து மிகப்பெரிய அயோக்கியத்தனம்.
ம்.
ஆஹ் இந்த வீடியோ மட்டும் இல்ல, இப்ப நேத்து உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஜெகதீச பாண்டியன் அவர்கள் கூட ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்போது இவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்காரு. இந்த சாட்டை அப்படிங்கிற யூடியூப் சேனலை வேற ஒருத்தர்ட்ட இருந்து இவர் புடுங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
ஆமா, ஒரு தம்பி கிட்டுன்னு சொல்லிட்டு மேதகுன்னு ஒரு படம் பண்ணாரு.
ஓகே
தேசிய தலைவருடைய அவருடைய அந்த இளமை கால வாழ்க்கைய ஒரு படமா பண்ணாரு. மேதகுன்னு ஒரு படம் பண்ணாரு.
ஓகே ஓகே
அப்ப சல்லியர்கள் ஒரு படம் பண்ணிருக்காரு. அந்த கிட்டுங்கிற அந்த தம்பியும் இவரும் சேர்ந்துதான் இந்த சாட்டை வலையொலி ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச கொஞ்ச நான் கொஞ்ச நாட்களுக்குள்ளேயே அவர்கிட்ட இருந்து ஏதோ சண்டை போட்டு இவர் வெளியே வந்துட்டு தனியா ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே தனியா
அவர் தான் முதல்ல இந்த சாட்டை வலையொலி ஆரம்பிச்சு மிகப்பெரிய அளவுல வேகமா ரீச் ஆனதுக்கு காரணம் அவருடைய ரொம்ப திறமையான தம்பி அவர் கிட்டு. அது அந்த அந்த ரீச் தான் இவரை ஒரு அளவுக்கு கொண்டு வந்துச்சு.
ஓகே
அதன் பிறகு இவர் அதை எடுத்து தனியா கொண்டு வர.
ஓகே. இப்ப ஜி ஸ்கொயர் இன்னும் சில பிரபலமான ஆஹ் கட்டுமான நிறுவனங்கள் இது எல்லாமே வந்து ஒரு சிலது பாத்தீங்கன்னா டாப்ல இருக்கக்கூடியது திமுக ஆஹ் அந்த குடும்பத்தினரை அவங்கள சேர்ந்ததா இருக்கும், இல்ல அமைச்சர்களை சேர்ந்ததா இருக்கும். அப்படிங்கும்போது ஜி ஸ்கொயர் மேல எல்லாம் seeman அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க, பல வழக்குகள் இருக்கு. ஆனா ஜி ஸ்கொயர்லயும் இவரு சம்பந்தப்பட்டிருக்காரு, ஜி ஸ்கொயர் சம்பந்தமா இவர் வீடியோக்கள்லாம் போட்டிருக்காரு, ஜி ஸ்கொயர் சம்பந்தமா இவர் சம்பந்தப்பட்டிருக்காரு, அதுலயுமே வந்து சில வீடியோக்கள் ஆஹ் சேர்ப்பது, நீக்கம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஜெகதீச பாண்டியன் அவர்களும் சொல்லியிருந்தாரு நேத்து. இது வந்து இந்த அளவு.
ஆமா, அதாவது ஒரு ஜி ஸ்கொயர்ங்கிறது என்னது, ஒரு தனியார் நிறுவனம், ஒரு ஒரு பிளாட் சேல் பண்ணக்கூடிய நிறுவனம்.
ஆமா.
அந்த நிறுவனத்துடைய அந்த நிறுவனத்திற்கு நீங்க வந்து ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அந்த நிறுவனத்துடைய அந்த அதுல வந்து உங்களுடைய விளம்பரம் வருது, உங்களுடைய இது வருது, அதுல வந்து பண்ண வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? காரணம் என்னன்னா, ஜி ஸ்கொயர் மேல ஏகப்பட்ட புகார்கள், கம்ப்ளைண்ட் நிறைய வருது. அரசியல் ரீதியாக அது வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு நிறுவனம்ன்ற மாதிரி வருது. அப்படி வரும் பொழுது அதுக்கு வந்து ஒரு பெரிய அழுத்தம் வருது அந்த நிறுவனத்துக்கு. அவன் அழுத்தம் வரும் பொழுது சில பேர் வந்து நம்ம நிறுவனத்தை பத்தி பாசிட்டிவா பேசினாங்கன்னா இது வந்து ஒரு அந்த பேர் ம மறைஞ்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாங்க, சில பேர் அப்ரோச் பண்றாங்க.
ம்.
அதுல ஒரு மிக முக்கியமான தமிழ் தேசிய வலையொலியா இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிற ஒரு மூத்த பத்திரிகையாளரை அணுகுறாங்க. அணுகி அவங்க கேட்கறாங்க, நீங்க எங்களோட உங்களோட வலையொலியில எங்களோட நிறுவனத்தை பத்தி பாசிட்டிவா பேசுங்க அப்படின்றாங்க. அவர் வந்து இதை மறுத்துறாரு, நான் வந்து அந்த வேலையை செய்ய மாட்டேன், நீங்க ஒரு பேட்டி கொடுக்குறதா இருந்தா கொடுங்க, உங்க நிறுவனத்தை பத்தி நீங்க பேசுங்க, நான் அதை வேணா போடுறேன், நானா உங்க நிறுவனத்தை பு புகழ்ந்தோ இல்ல உயர்த்தியோ பேச வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அதுல இருந்து பின்வாங்கிறார்.
ம். ஓகே.
பின்வாங்கிய பிறகு இதுக்கு சரியான ஆளுன்னு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் தான் sattai durai murugan. அவர் போய் மறுபடியும் போய் உட்கார்ந்து அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு தனியார் நிறுவன கம்பெனிக்கு வந்து இவர் என்ன பண்றாரு, ப்ரொமோட் பண்றாரு. அந்த கம்பெனி வந்து சரியா வந்து நிலங்களை கையகப்படுத்துது, மிகச்சரியா செய்யுது, மிகச்சரியா பிளாட் போடுது, மக்களை ஏமாத்தல, எந்த நிலத்தையும் அபகரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துக்கு சான்றிதழ் வழங்குறாரு.
அப்படி அப்படி வழங்குறதுக்கு அவருக்கு ஏகப்பட்ட அவருக்கு பெனிஃபிட்ஸ் வந்து அதுல வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். இல்ல, திமுக பண்ணக்கூடிய, ஆளும் கட்சி பண்ணக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய வளங்களுக்கும் ஆஹ் வளங்கள் அழிந்து போனதுக்கும் இரு திராவிட கட்சிகளும் தான் காரணம். திமுக மட்டும் சொல்ல முடியாது. திமுக அதிமுக மாறி மாறி ஈக்குவலா வந்து ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் திமுக மட்டும்தான் சாடிக்கிட்டு இருக்காரு.
ஆமா. ம்.
அப்படிங்கும்போது திமுக இந்த மணல் கொள்ளை அஹ் வந்து அவங்க வந்து இந்த கட்டுமான ரியல் எஸ்டேட் ஜி ஸ்கொயர்ல இருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை பல வீடியோக்கள்ல பதிவு பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட சாட்டை துரைமுருகன் இதெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிறத, அதுவும் தலைவர் seeman அவர்களுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா தானே.
இல்ல, அப்படி எல்லாம் வந்து தெரியாம நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆஹ் கூடவே இருக்கிற ஒருத்தர் வந்து எப்படி தெரியாம இருப்பார்னு சொல்ல முடியும்.
ம்.
அதிமுகவும் திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட முன்னாள் கூட seeman அவர்கள் பேசியிருக்காரு.
ஆமா.
ஆனா திமுகவை விமர்சிக்கிற அளவுக்கு அதிமுகவை விமர்சிக்கிறது இல்லை. அவர் அண்ணன் அப்படிதான் இருக்கிறாரு. இப்ப அதே இதை வந்து ஃபாலோ பண்ணி தம்பி அவர் துரைமுருகன் வந்து அதே போல அதிமுகவை எந்த இடத்துலையும் வந்து ஒரு தொடர்றதே கிடையாது, திமுகவை மட்டும்தான் தொடர்றாரு. தெரியும் அவங்களுக்கு எல்லாமே தெரியும், கனிம வள கொள்ளை நடக்கிறது தெரியும், கனிம ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் அதை பண்றாங்கலாம் தெரியும். ஆனா அவங்க அதான் சொல்றேன், இந்த இந்த ஊடகத்துறையை தன்னுடைய சுயலாபத்துக்காக, தன்னுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக, பொருளாதார தேவைக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு சமூகத்திற்கான மிகப்பெரிய கேடு.
ஓகே. ஓகே. இப்போ நாம் தமிழர் ஆதரவா யூடியூப் சேனல்ஸ்ன்னு எடுத்தோம்னா பல சேனல்ஸ் இருக்கு. ஆஹ் குறிப்பா சொல்லணும்னா தென்னகம், தாய் தமிழ் அப்படின்னு நிறைய சேனல்ஸ். அதுல வந்து நாம் தமிழர் மட்டும், நாம் தமிழர் தொடர்பான செய்திகள் மட்டும் வரும். ஆஹ் seeman அவர்கள் தொடர்பான செய்திகள் மட்டும்தான் வரும். நெகட்டிவிட்டியே அங்க இருக்காது. ஆஹ் அந்த மாதிரி பல சேனல்ஸ் இயங்குது. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன். அப்ப அந்த சாட்டை துரைமுருகன் இப்படி ஒரு கமர்ஷியலான, அதுவும் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுவது, நீக்குவது, இந்த மாதிரியான ஒரு வலையொலியை நடத்துவது அப்படிங்கிறத அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு seeman அவர்கள் சிக்கி இருக்காரா? ஏன்னா யாரா இருந்தாலும் உடனே நீக்கிடுவாரு, போறவன் போ அப்படின்றவாரு ஏதாவது கேள்வி கேட்டா.
இல்ல அப்படி
ஆனா வந்து சாட்டை துரைமுருகன் அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு சிக்கியிருக்காரு அப்படிங்கிற விமர்சனங்களும் வைக்கப்படுது.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இது வந்து அப்படிலாம் இல்லை. சாட்டை துரைமுருகன் நீக்கிறதுக்கு வேண்டிய அவசியமே இல்லைன்னா சீமானுக்கு படும், அண்ணன் seeman அவர்களுக்கு படும். இதை பொறுத்தளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருடைய உடன்பாட்டில் தான் இந்த லெட்டர் பேடே வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இது வந்து ஏன்னா சாட்டை துரைமுருகனுக்கு எப்பயுமே ஒரு இது இருக்கு, நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிறதுனால நம்ம சுதந்திரமா செயல்பட முடியல, நம்ம சுதந்திரமா நம்மளோட கருத்துக்களை பேச முடியல அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்கு.
ம். ம், ம். ம், ம்.
அதே நேரத்துக்கு நமக்கு பாதுகாப்பு தேவைங்கிற அந்த ஒரு உணர்வு தான் நாம் தமிழர் கட்சியில அவர் இருக்கிறார்.
ம். டிஸ்டர்ப் பண்றதுக்கு மன்னிக்கணும். நீங்க முன்னாடி இந்த வேர்டை யூஸ் பண்ணிருந்தீங்கல்ல, நான் அதை சொன்னது அதான். இந்த நீக்கம், அதாவது சாரி, இந்த சாட்டைக்கும் நாம் தமிழருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு seeman அவர்கள் கையிலத்தோட ஒரு போஸ்ட் அவர் போட்டிருந்தார் இல்லையா அவருடைய பக்கத்துல. அதுக்கு முன்னாடி போஸ்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி சுதந்திரமான பறவை போல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. சோ வந்து இப்ப அவர் கட்சியில இருக்காரா, நீக்கப்பட்டாரா, இல்ல விலகிட்டாரா என்னங்கிறதே தெரியலையே.
இல்ல இல்ல கட்சியில இருக்க இருப்பாரு.
பேஜ்லயுமே வந்து நாம் தமிழர் கொள்கை பரப்பு செயலாளர்னு தான் அவருடைய ட்விட்டர் பேஜ்ல இருக்கும் அக்கௌண்ட்ல. அதை நீக்கிட்டு யூடியூபர் சாட்டை ஆன்லைன் அப்படிங்கறதான் வச்சிருக்காரு. சோ வந்து நீக்கம் நடந்துருச்சா இல்லையா?
இல்ல சா அது இவர் தம்பிக்குமே அந்த அந்த பிரச்சனை வந்து அவருக்கு நீண்ட காலமா இருக்குது. என்னன்னா, நம்ம சுதந்திரமா செயல்பட முடியல, நம்ம நினைச்ச விஷயங்கள்லாம் பேச முடியல, நமக்கு வந்து கட்சி வந்து ஒரு தடையா இருக்கு அப்படிங்கிற அந்த இது அவருக்கு இருக்கு.
ம்.
அதே நேரத்துக்கு நமக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு வேணும்ல, ஒரு ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுறோம், தனி நபர்களை எதிர்த்து பேசுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு பாதுகாப்பு வேணும்ல, அதுக்கு சீமானை பக்கத்துல வச்சுக்கிறார்.
ஆமா.
இதுதான் அவருடைய எதிர்ப்ப நிலைப்பாடை உடைய. மற்றபடி இந்த சமூகத்தை தன்னுடைய ஊடகத்தை வச்சு சீர்திருத்தணும், இல்ல அந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்தி சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். ஆஹ் இனி
இது ரெண்டு பேருக்குமான, எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு பேருக்குமான உடன்பாடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஏற்கனவே இது மாதிரி நிறைய கடிதங்கள் வந்துருச்சு. இப்பயும் வந்து தம்பி இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை வருது, நீ பாட்டு வீடியோ போட்டுற, எனக்கு வந்து பிரச்சனைகள் வருது, எனக்கு சம்மந்தப்பட்ட ஆளுங்க எனக்கு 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 அலைபேசி எடுத்து எனக்கு வந்து வருத்தப்படுறாங்க, அதனால இப்படி ஒரு அழி அறிவிப்பை வெளியிடலாமா, தயவுசெய்து வெளியிடுங்கன்னே ரொம்ப நல்லதுங்க, எனக்கு நானும் ஃப்ரீயா இயங்கிக்கிறவேனே அப்படின்னு தம்பி சொல்லியிருக்க கூடும். நான் வந்து அருகில் இருந்து பார்த்த அண்ணன் அண்ணன் தெரியும், அதனால இப்படிதான் இப்படிதான் இருந்திருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு.
இத்தனை வருடம் கூட இருந்திருக்கீங்க. ஓகே. ஆஹ் ஆனா நேற்றைக்கு ஜெகதீச பாண்டியன் அவரோட வீடியோ பார்த்திருப்பீங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தாரு. அதுல வந்து அண்ணனுடைய இறப்பை எதிர்நோக்கி சாட்டை வந்து காத்திருக்கான், நீங்க தயவு செஞ்சு அண்ணா நீங்க தங்குற ரூம்ல தங்க வைக்காதீங்க, உங்களோட பயணப்படும் போது கார்ல ஒரே கார்ல போகாதீங்க, ஆஹ் முக்கியமான விஷயம் பேசும்போது வச்சுக்காதீங்க சாட்டை, அந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு sattai durai murugan.
அது இறப்பை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்குள்ள போக விரும்பல. ஆனா வந்து ஆஹ் ஒரு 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 மிகப்பெரிய அரசியல் நோக்கத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையை தாங்கி கொண்டு இயங்குகிற ஒரு கட்சியில பல லட்சக்கணக்கான தம்பிமார்கள் தன்னுடைய உடைமையை, உயிரை, உழைப்பை கொடுத்து கட்டுகிற இந்த கட்சியில ஆஹ் ஒரு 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 அரசியல் முதிர்ச்சியற்ற ஒரு எந்த விதமான ஒரு இதுவும் ஒரு நேர்மையுமா இதுவுமே இல்லாத ஒருத்தரை பக்கத்துல வச்சுக்க கூடாது அப்படிங்கிற அந்த அடிப்படையில நான் இதை பாக்குறேன். தனிப்பட்ட முறையில சாட்டை துரைமுருகன் நான் சொல்லல, பொதுவாகவே யாரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு நீங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது தான் ஒரு ஆர்வ கோளரா சில விஷயங்கள் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நீங்க வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒரு ஒரு தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக கட்சி நடத்துறோம்னு சொல்லிட்டு ஒரு தான் தோன்றித்தனமாக இயங்குற இல்ல வந்து ஒரு ஒரு எதுவுமே தெரியாம வந்து ஆர்வக்கோளரா பல விஷயங்களை எடுத்து பேசுற ஆட்களை பக்கத்துல வச்சுக்காதீங்க, அறைக்குள்ள வச்சுக்காதீங்க, வாகனத்துக்குள்ள வச்சுக்காதீங்க, அவரை வச்சுக்கிட்டு முக்கியமான முடிவுகளை பேசாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ஆஹ் நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு. உங்களுடைய ஆஹ் கட்சி தொடர்பான பணிகளும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.